வெண்டைக்காய் மொச்சக்கொட்டை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. தயிர் சாதத்துக்கு தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தயிர் சாதத்துக்கு செஞ்சு சாப்பிடுங்க. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள் ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். இது அவ்வளோ நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கேன், இதை டக்குன்னு செஞ்சு தயிர் சாதத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பீங்க. வெளியில் போனால் கூட எடுத்துகிட்டு போகலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, வெண்டைக்காய். மொச்சக்கொட்டை வந்து அவிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன் அவிக்கிறது எப்படின்னு. உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு வெங்காயம் எடுத்து போட்டுருங்க. நல்லா இதை வதக்கி எடுத்துடணும். இதை மாதிரி நல்லா எண்ணெயில் வதக்குங்க வெங்காயத்தை. அப்போ தான் இந்த காய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதங்கணும் வெங்காயம். ஏன்னா நம்ம இதில் தண்ணி ஊற்ற போகிறதில்ல, அப்படியே செய்ய போகிறோம். அதனால் இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துருங்க. இதையே நல்லா வதக்கிடுங்க. எண்ணெயிலே வதக்கி தான் செய்ய போகிறோம். அதனால் நல்லா வதக்குங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டை நல்லா வதக்கிடுங்க. இப்போ தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. இது தண்ணி ஊற்றாத செய்ய போகிறோம், எண்ணெயிலே தான் வதக்க போகிறோம். அதனால தான் நல்லா வதக்க சொல்கிறேன். இப்படி சாப்பிட்டா இந்த காய் ரொம்ப நல்லாயிருக்கும் தயிர் சாதத்துக்கு. வெண்டைக்காய் சீக்கிரம் வெந்துடும். வெண்டைக்காய் சேர்த்துருங்க. வெண்டைக்காய் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலருங்க வெண்டைக்காயும். ஏற்கனவே நம்ம மொச்சக்கொட்டை அவிச்சி வச்சுருக்கோம், அதனால் அது வெந்துருச்சு. உப்பு சேர்த்துருங்க, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம் இந்த எண்ணெயிலேயே. ஒவ்வொரு பொருள் போடும்போது நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த பொருள் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இந்த வெண்டைக்காய். எல்லாத்தையும் வதக்கியாச்சா. இப்போ மொச்சக்கொட்டை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. மொச்சக்கொட்டை ஏற்கனவே வெந்தது, அதனால் நீங்கள் தண்ணியெலாம் ஊற்ற வேணாம். அதனால் வெந்ததுனால தண்ணி ஊற்ற வேணாம். வெண்டைக்காய் எண்ணெயிலே வெந்துடும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இதை பாருங்கள், காய் வெந்துச்சு. தட்டை திறந்தோன்னா காய் வெந்துச்சு பாருங்கள். அந்த எண்ணெயிலே இதே மாதிரி வெந்துடும். நல்லா கொஞ்சம் கலரி விடுங்க தட்டை திறந்துட்டு. காயெல்லாம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் 5 நிமிஷம் அப்படியே வச்சு நல்லா கலரினா இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. காய் வெந்துச்சுன்னு உடனே இறக்கிடாதீங்க. ஸ்டவ் மேலேயே வச்சு இதை நல்லா கலரி விடுங்க. இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் கலருங்க. அப்போ தான் தயிர் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அது. அவ்வளோதான், காய் ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். காய் வெந்துடுச்சு, அதை நல்லா கலரிட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். இதே மாதிரி செய்யுங்க. ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிடும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.